Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இந்த ரோல் பூனமில் வர்ற அந்த ஜப்பான் வீடியோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து. இந்த தடவை உங்களுக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோடு வந்திருக்கேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிலாம் பார்க்க போகிறதில்ல. என்கிட்ட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்றது தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம கலெக்ஷன்ஸை பார்க்கும்போது உங்களுடைய நேரத்தை நான் வீணடிக்கிற மாதிரி தான் தோணுது. அப்படின்றதுனாலே வந்துட்டு இந்த தடவை வந்துட்டு என்கிட்ட இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் இதெல்லாம் பை பண்ணிக்கலாம். அதில் இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட யூனிஃபார்மாக இருக்குது. அதுவும் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சாரியை மட்டும் நான் சொல்கிறேன், இதோட ரேட் எல்லாமே அடுத்தது நான் சொல்கிறேன். இது மட்டும் பார்க்க இப்போ ஒரு 40 சாரி, 50 சாரி, 20 சாரின்னு எடுத்தாலும் சரி, இதை நான் உங்களுக்கு 240 ரூபாய்க்கு தர்றேன். மோத்திகிரன் பிராண்டு, ஓகேங்களா? மோத்திகிரனை பொறுத்த வரைக்கும் 275க்கு மேலே தான் இது நம்ம கொடுக்கணும். ஆனால் அதாவது ஹோல்சேலுக்கு சொல்கிறேன், மேக்ஸிமம் ஹோல்சேல். அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 275 இந்த ரேட்டுக்கு தான் இதை நம்ம கொடுக்கணும். பட் நான் உங்களுக்கு 240 ரூபாய்க்கு தர்றேன் இந்த மாடல் மட்டும். மற்றபடி ரீட்டைலாக எடுக்கிறீங்கன்னா அது எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். ஒன்ஸ் வந்து நான் இது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியும் காமிச்சிடுறேன். இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டு, அதாவது யூனிஃபார்மாக எடுக்கிறீங்கன்னா, மிக்ஸ் பண்ணி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ரெகுலர் ரேட்டு தான் வரும். பட் வந்து இதை நீங்கள் யூனிஃபார்மாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டு தரேன். இதில் வந்து என்கிட்ட ஒரு 300 சாரி கிட்டே இருக்குது, ஓகேங்களா? இது மட்டும் இந்த ரேட்டு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 275லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 10 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 290. என்னப்பா இவ்வளோ ரேட்டு சொல்கிறேன், எங்கள் ஊரில் நாங்கள் 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கோம்ப்பா அப்படின்னு கேட்டால் என்கிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு நிமிஷம் இருங்களேன், நான் உங்களுக்கு அதை காமிச்சிடுறேன். நீங்கள் எல்லாருமே பார்க்குற அந்த 300 ரூபாய் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். இது என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்தவே தேவையில்லை, யாஸ் ஃபேப்ரிக்கில் வரும், ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அதே ரேஞ்சுக்கு என்னால் தர முடியும். ஹோல்சேல் வந்து 255க்கே தர முடியும். பட் இந்த மாதிரி இந்த சாரி கிடையாது. இது எல்லாமே குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் இதை தொட்டு பார்க்கும்போது அதோட ஃபீல் உங்களுக்கு தெரியும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு வரும். இந்த குவாலிட்டி இது இல்லை, ஓகேங்களா? இதோட குவாலிட்டிக்கு இது வரவே முடியாது. ஸோ அதனால தான் வந்து இது இந்த ரேட்டில் வருது. இப்போது நார்மலாக வந்துட்டு ஒரு கோல்டில் எத்தனையோ இருக்குது, 90 ஏன்னா 80 கேரட்டுன்னு நினைக்கிறேன், 80 22 இருக்குது, 24 இருக்குது, எல்லாமே ஒன்றாகுமா? ஸோ அதே மாதிரி தான் ஒரு நல்ல பிராண்டை வாங்குறீங்கன்னா இது ஒரு வருஷம் கிடைக்கிதுன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 6-7 மாதம் தான் கிடைக்கும். அதுதான் வந்து இதுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரெண்ட், ஓகேங்களா? அதே மாதிரி கிளாத்தும் சூப்பராக இருக்கும். இவங்க பிராண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து மிடில் ரேஞ்சில் வாங்குறவங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும், அவ்வளோதான், ஓகேங்களா? என்கிட்ட ரெண்டுமே இருக்குது. பட் வந்து இது நம்ம போடுவோம், ஆஃபரில் போடுவோம் கூடிய சீக்கிரம். இதில் ஒரு 100 சாரி கிட்ட இருக்குது, அதை நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். பட் இப்போ வந்துட்டு ட்ரெண்டில் ரொம்பவே சூப்பராக எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டும் இல்லாமல் சூப்பராக போயிட்டு இருக்க ஒரு கலெக்ஷன்ஸ்னால் அது நம்ம இதை தான் சொல்லணும். அதாவது இந்த இது இதோட சேர்ந்து தான் இதுவும். பட் இது என்கிட்ட யூனிஃபார்மாக இருக்குது, அதனால நான் இந்த ரேட்டு தரேன். அதுவும் 20க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா. மற்றபடி நார்மலாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரேன். இதை மட்டும் யூனிஃபார்மாக எடுக்கிறீங்கன்னா மட்டும், ஓகேங்களா? மற்றபடி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் வரும்.
ஸோ அவ்வளோதாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க, ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமருக்கு ஆல்ரெடி புக் பண்ணது எல்லாமே பை பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய போயிட்டே தான் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் ஃபோட்டோவாக பாருங்கள். மற்றபடி அவ்வளோதான். என்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தேவைன்றதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலுமே நான் கொடுத்துட்டேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க.